காவியாய் இருந்த நெஞ்சை கவிதை போல் வெண்மையாக்கி சாவியாய் தொழுகை தந்த சத்திய புருஷன் நாமம் நாவினால் நவின்றால் கூட நாவினால் நவின்றால் கூட நரம்பலாம் கலிமா சொல்லும். லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா. எல்லா புகழும் உருவில்லா இறைவனுக்கே அல்ஹம்துலில்லா. நெறிகட்ட காபிர்கள் மக்காவெங்கும் நெறிகட்ட காபிர்கள் மக்காவெங்கும் நெருப்போடு இணை வைத்து வணங்கும் வேளை, தரிகட்டோர் வெறிகண்டு கௌபாவெங்கும் தங்கத்தால் சிலை வைத்து கழிக்கும் வேளை, புரியாத மாந்தர்கள் நபிகள் நெஞ்சை புண்ணாக்கி பழியுரைகள் கூறும் வேளை, அறியாமை இருள் விலக இஸ்லாம் மார்க்கம் அண்ணலார் பொறுமையினால் தலைக்கலாச்சு. கருணைமிகு எம்பெருமான் கருணைமிகு எம்பெருமான் மக்கா நகரில் காலார அவ்வேளை நடந்து வந்தார். தெருவழியே ஒரு கிழவி தெருவழியே ஒரு கிழவி தலையில் மூட்டை சுமந்தபடி முனகலுடன் முன்னே வந்தாள். கிறுகிறுப்பு தரும்பயிலில் நடந்து வந்த கிழவி அவள் நிலை கண்டு முன்னே சென்ற திருநபியோ திருநபியோ என் தாயே என் தாயே உங்கள் சுமையை நான் தலையில் சுமக்கின்றேன் தருவீர் என்றார். இல்லை நான் இல்லை நான் தொலைதூரம் செல்ல வேண்டும், வீண் சிரமம் உமக்கதற்கு விலகும் என்றாள். வெள்ளை மனம் வெள்ளை மனம் உள்ள நபி அவளை பார்த்து, வெகு தூரம் சென்றாலும் வருவேன் உங்கள் பிள்ளை போல் என எண்ணி தருவீர் என்று பிரியமுடன் அவளிடத்தில் கேட்டு நின்றார். சுல்லென்ற வெயில் பொழுதில் நபிகள் தலையில் சுமையேற்றி அவள் பின்னே நடக்கலானாள். தள்ளாடும் இவ்வயதில் நீங்கள் உங்கள் தாய்மண்ணை விட்டு ஏன் போகின்றீர்கள்? தள்ளாடும் இவ்வயதில் நீங்கள் உங்கள் தாய்மண்ணை விட்டு ஏன் போகின்றீர்கள்? பிள்ளைகள் உள்ளனரா பிள்ளைகள் உள்ளனரா என்று அங்கு என்று தொலைதூரம் சென்ற நபி வினவலானார். பொல்லாத ஒரு கொடியோ நீங்கள் முன்னோர் வணங்கி வரும் தெய்வமெல்லாம் பொய்யென்கின்றான். பொல்லாத ஒரு கொடியோ எங்கள் முன்னோர் வணங்கி வரும் தெய்வமெல்லாம் பொய்யென்கின்றான். அல்லாஹுவை வணங்கட்டாம் அல்லாஹுவை வணங்கட்டாம் என்று சொல்லி ஆத்திரத்தை கிளப்புகிறான், அதனால் போறேன். கல்லெடுத்து அவன் தலையை உடைக்கும் சக்தி கடுகளவும் எனக்கில்லே, அதனால் போறேன். கொள்ளையிலே போகட்டும், முகம்மது தன்னை கொன்றாலும் அவன் பேச்சை கேட்க மாட்டேன். எல்லோரும் அவன் வழியில் போனால் கூட ஒருபோதும் அவன் வழியில் போக மாட்டேன். நில்லேன் நான் நில்லேன் நான் அவனில்லா ஊரை நோக்கி நிம்மதியை தேடித்தான் போறேன் என்றாள். வறுமைப்பூ வறுமைப்பூ தன் வாழ்வில் பூத்த போதும் வயிற்றினிலே கல் சுமந்து நின்ற மன்னர் பொறுமையினை எளிமையினை நேர்மை தன்னை பொக்கிசமாய் வைத்திருக்கும் எங்கள் தூதர் அருமை நபி அல்லாஹ்வின் அருளினாலே அருங்குணங்கள் அத்தனையும் கொண்ட அண்ணல் சிறுமையுடன் அவள் சொன்ன பேச்சை கேட்டு சிறிதளவும் கோபமின்றி தொடர்ந்து சென்றார்.
கேவலமாய் கேவலமாய் ஒருவரமை கேலி செய்தால் கேட்டிருந்து ரசிப்போமா? கேவலமாய் ஒருவரமை கேலி செய்தால் கேட்டிருந்து ரசிப்போமா? உடனே பேசும் நாவரத்து அவர் கையில் கொடுத்து விட்டு நம் சக்தி என்னவென்று காட்டுவோமா? கேவலமாய் ஒருவரமை கேலி செய்தால் கேட்டிருந்து ரசிப்போமா? உடனே பேசும் நாவரத்து அவர் கையில் கொடுத்து விட்டு நம் சக்தி என்னவென்று காட்டுவோமா? சாபமிட்ட கிழவி அவள் சுமையை தூக்கி சாந்தி நபி சாந்தமுடன் செல்லுகின்றார். சாபமிட்ட கிழவி அவள் சுமையை தூக்கி சாந்தி நபி சாபமுடன் செல்லுகின்றார். கோபம் என்ற சொல் கூட அறியாதந்த கோமகனின் பொறுமை முன் நாங்கள் எங்கே? செல்லுமிடம் செல்லுமிடம் சேர்ந்ததனால் தலையின் சுமையை வள்ளல் மனம் உள்ள நபி இறக்கி வைத்து நல்லபடி வந்துவிட்டோம், நல்லபடி வந்துவிட்டோம் மகிழ்ச்சி உம்மா, நான் சென்று வருகின்றேன் என்றார் பணிவாய். நல்லபடி வந்துவிட்டோம் மகிழ்ச்சி உம்மா, நான் சென்று வருகின்றேன் என்றார் பணிவாய். எல்லையற்ற பேரன்பு உள்ளம் கொண்ட பிள்ளை நீர் யாரென்று கிழவி கேட்டாள். எல்லையற்ற பேரன்பு உள்ளம் கொண்ட பிள்ளை நீர் யாரென்று கிழவி கேட்டாள். அள்ளல் தரும் கொடியவனாய் நீங்கள் சொன்ன பொல்லாத நபி முகம்மது நான் தான் என்றார். அள்ளல் தரும் கொடியவனாய் நீங்கள் சொன்ன பொல்லாத நபி முகம்மது நான் தான் என்றார். சங்கை மிக்க நபி பெருமான் வார்த்தை கேட்டு கங்கை போல் நீர் பெருக அழுத மாது தங்கமனம் படித்தவரே நபியை உம்மை தவறாக பேசியதை மன்னியுங்கள். உங்களது பொறுமையினால் இஸ்லாம் மார்க்கம் உலகமெல்லாம் பரவும் இது உண்மை என்று அங்கமெல்லாம் நடு நடுங்க ஈமான் கொண்டு அண்ணலார் கரம் பற்றி கலிமா சொன்னார்.
القلب يمي لك مشى بالعطف والطيب انتشى، في حضنها عمري نشا ومن حبها قلبي يميل.